உசுறு இல்லாம கிடக்குது.
ஆ.
ஆ. ஆனா ரெண்டு தான் புடிச்சப்ப நின்னுக்குவேன்.
பிடிச்சுக்கோ, அப்படி பிடிச்சுக்கோ.
ஆ, ஆ. இப்போதான் ஜேசிபி டிரைவர் மாதிரியே இருக்கேன்.
ஆ, அப்படி பிடிச்சு.
ஆமா, நீங்களும் சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்களும் யாரு?
ஏய்,
ஆ,
நாங்கெல்லாம் நாடகக்காரங்கடா.
நாடகாரங்களா?
ஆமா,
ஆமா.
சரி சரி, டேபிள் சேர்ல போட்டிருக்கீங்க.
ஆ, நாங்கெல்லாம் இசை கலைஞர்கள்.
ஐயோ,
கலைஞர்.
ஆ, ஏய்,
மச கலைஞர்களா?
ஆமா,
ஆ, ஆ.
இசை கலைஞர்ங்கிற மச கலைஞர்.
ஓ, இசை கலைஞர்களா?
இசை இசை.
ஆமா
நீங்க நாடகாரங்க.
ஆமா.
ஆமா.
நாடகாரங்கன்னா பார்த்துருக்கனே.
ஆ
எப்படி?
நைட்டு பத்து மணி ஆச்சுன்னா பரதவ சாத்திட்டு ஐயோ அம்மா ஐயோ கத்துவீங்களே.
ஏய், குலதெய்வத்தை வேண்டி பாட்டு பாடுவோம்டா,
ஆ
குலதெய்வத்தையா?
கலைவாணியை வேண்டி.
கலைவாணி யாரு? ஆறுமுக பொண்டாட்டி.
அலே, இது தெய்வீக கலைவாணிடா.
ஓஹோ, தெய்வீக கலைவாணியா?
ஆமா.
நான் கூட எங்க ஊர்ல ராமசாமி பொண்டாட்டின்னு நினைச்சேன்.
ஆ
ஏய், அந்த கலைவாணி வேற, இந்த கலைவாணி வேறடா.
சரி சரி.
ஆ
ஆமா, நான் குடிச்சிட்டேன்,
ஆ
சரி.
மன்னிப்பு கேட்கணும்.
ஆ
குடிச்சதே தவறுதே.
ஏய், தண்ணி போட்டு வந்தே இல்ல, ஊர்வலத்துக்கு முன்னாடி மன்னிப்பு கேள்றா.
ஆ ஆ மன்னிக்கு மன்னிப்பு கேட்பேன், கேட்கறேன்.
ஆமா கேளு.
அன்பு கொண்ட பொறி கடலே, ஆ
ஏய், பொறிக்கடலை பொட்டுக்கடலையா?
ஏ ஆ பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய் மோர்களே.
பெரியோர்களே. ஆ, ஏய், தாய் மோர்களே இல்லடா,
மோர்கள்.
ஆ
தாய்மார்களே.
கெட்ட வார்த்தை பேசுற
ஏய், யாரா கெட்ட வார்த்தை பேசுனது?
மாறின கெட்ட வார்த்தை இல்லையா?
ஆ,
தாய்மார்களேனா தாய்மார்களை சேர்ந்ததுடா.
ஆஹா, பெரும் மதிப்புக்குரிய
எப்படி?
ஆ, சரி, தாய்மார்களே.
தாய் மோர்களே.
மார்கள்
மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசு.
ஏய், இது எந்தடா கெட்ட வார்த்தை?
மார்கள்.
தாய்மார்களே தான்டா கெட்ட வார்த்தை இல்லடா.
தாய் மார்கள் கெட்ட வார்த்தை இல்லையா?
ஆ,
என்னடா தாய் மோர்களே தயிர்களேங்கிற?
சரி சரி, நான் ஏதோ தெரியாம கொஞ்சோண்டு குஷி விட்டுட்டேன்.
ஆ ஆ, ஏய், போட வெளியே போட,
ஏ
ஏ இல்லையா?
கொட்டாய் விட்டு வெளியே போடா.
வெளியே போயிரு, வெளியே போயிரு, வெளியே போயிரு.
இல்ல, நான் தெரியாம தாய்மார்களே கொஞ்சோண்டு குஷி விட்டுட்டேன்.
ஆ ஆ, ஏய், கீழே இறங்கி போடா, வாட தாங்க முடியல, உட்கார முடியல, புடிச்சிட்டேன்
குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
அப்படி சொல்லு.
அப்படின்னு சொல்லு.
எல்லாருமே மண்ணு தின்னுங்க.
ஆ, ஆமா, நீ கல்லால தின்னு, எல்லாம் மண்ணு திக்கிட்டு நீ கல்லா தின்னு.
ஏ இல்ல, மன்னிச்சிடுங்க.
ஆ
ஆ, அப்படி சொல்லு.
ஆனா நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
ஆ
அப்படின்னா கரெக்டா நீ கரெக்டா நாடகத்தை ஆடணும். ஆமா.
ஆமா, இங்க என்ன நடக்குது?
ஆ, இது பொன்னர் சங்கர் நாடகம்டா.
நாடகம்னா பப்புனு வரணும், டான்ஸ் வரணும். பப்புனு யாரு, டான்ஸ் யாரு?
ஏ பொறுக்கி போயில, நீ தாண்டா பப்புனு.
ஏ
நீ தாண்டா பப்புனு புது படமா?
ஏய், பப்புனே நீ தாண்டாங்கிற புது படமா?
ஆமா.
பப்புனே நீ தாண்டா. இந்த நாடகத்தை எப்படா கண்டுபிடிச்சாங்க?
ஏய், வந்திருக்கிற பப்புன்னு நீ தாண்டா.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
நீ தாண்டா பப்புனு. ஓ, நான் தானா? ஆமா, பொம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளைங்க.
பொம்பளை பிள்ளை வந்துருச்சு, மறுபடியும் உள்ள போயிருச்சு.
ஆனா நாடகத்தை கெடுக்க மாட்டேன். ஆனா இப்படி தூங்குறேன், நாலு மணிக்கு தட்டி விட்டு எழுப்புங்க.
ஆ ஆ, தட்டி விட்டு எழுப்புறதா?
ஆமா சரி, நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
ஏன்னா நீ அங்கிருந்து ஊம்புறது கடை, தூங்குறது கடை வந்த, தூங்குறது கடை வந்த.
ஓ சரி, நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
ஆ,
தூங்குறேன், எடுக்க மாட்டேன், விடுங்க.
ஆ
நான் புடிச்சுக்கிட்டேன். வேணாம் வேணாம். குஞ்சுல ஐயோ போச்சு. டேய் சோழி முடிஞ்சிடும். ஐயோ
செத்தாண்டா இனிமே.
அவ்வளவுதான். என்ன அதை பிடிக்காத, பழத்தை பிடிக்காத. இது பெட்டிக்கார பழம் மாதிரி இருக்குது, வேணாம். ஐயோ போச்சு. ஐயோ பழத்தை ரெண்டா பிக்குது. ஐயோ இதுவே பிக்குது அப்படின்னு உசுரா இருக்குது. கிடைச்சா செத்து போச்சு.
ஏய் ஏய்
ஐயோ நான் வரல. ஏய் என்னோட ஜேசிபி டயர் மாதிரி இருக்குது.
டேய் தம்பி டேய், அது உன் பழத்தை மட்டும் இல்ல,
ஆ
கறி குழம்பு வாசம் பப்புனுக்காரன் பின்னாடியே வீசம்.
எத்தனை பேர்
சீ
என்ன பிய்யா? ஐயோ குஞ்சு கொட்டை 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 ஏய் கொட்டை ஏய் ஒத்தல ஏய் ஒத்த மடியா கொட்டை கொட்டை வச்சு ஏய் ஏய்
கொட்டையா? கொட்டை வேணுமா உனக்கு? கொட்டை
அட ஏய் தோல்ற ஏய் ஏய் கம்முனு கம்முனு. ஐயோ ஆகல, என்ன கல்யாணம் ஆகலையே.
கல்யாணம் பண்ணிடாத. பண்ணினா பொம்பளை பிள்ளைய பார்க்க முடியாது.
நீ மிதிச்ச பண்ண மசலியாக. ஏய் ஏய் ஐயோ போச்சுடா. டேய் வெளிய வந்துருச்சா போச்சுடா.
அப்பாடா தாங்கிட்டானே.
டேய் அப்பாடி ஆடாடா.
குடும்ப கட்டுப்பாடு ஆயிருச்சு.
ஆ சரி எந்திரி.
என்ன அவனுக்கு ரெண்டு குஞ்சு தொங்குது?
ஆகா ஆமா நாலு குஞ்சு தொங்குது. நாங்க கழுத பிறவே ஒண்ணுதான். என்ன அதுக்குள்ள கைய விடுது. ஆமா
ஏடா உன்னை மாதிரி எத்தனை பழத்தை உடச்சிருக்கு தெரியுமா?
சரி சரி நான் இப்படி தூங்குறேன். நாலு மணிக்கு தட்டி எழுப்பி விடு. ஏய் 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 இரு. இப்பெல்லாம் எந்திரிக்காது போ. இப்படி மிதிச்ச மசில்ல எந்திரிக்க. ஏய் இப்ப ஐயோ ஏய் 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 வேணாம். ஏய் ஏய் வேணாம். ஏய் ஏய் ஐயோ கொட்டடா. ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஏய் போச்சு. டேய் குஞ்சு போச்சுடா. ஐயோ ஆனா குடிச்சுனா சரி.
குடிச்ச இறங்கிருச்சா?
ஏய் ஏ கொட்டையை பிடிக்காத, தாதான் கொட்டைய. ஆ அதே சாமி சாமி, ஏன்னா டான்ஸ்கார பிள்ளை கூட்டி வச்சா ரவுண்டு முட்டையை கூட்டி வந்திருக்கீங்க. வருதோ அதை முதிக்குது. இது கொட்டை பிடிச்சுன்னு அசுக்குது. சரி சரி. ஐயோ
கேஎம்டி பெரியசாமி அண்ணா அவர்கள், துரைசாமி துரைசாமி மைக் செட் அண்ணா அவர்கள், காக்காயம்பட்டி எங்களுக்காக ஐம்பது அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம்.
உள்ளூர் ஆனா குடிச்சுட்டேன்.
வாழ்க வளமுடன்.
இல்லடா
ஏ உண்டியலுக்குள்ள போடுறேன்டா.
ஆனா ரெண்டு ஏ ஆமா அதான் உண்டியலு. போடு போடு. சரி சரி. ஆனா ரெண்டு தான் தோல். ஐயோ போச்சுடா.
போச்சு, அது இன்னும் ஒண்ணுக்கு ஆகாது.
ஐயோ ஆனா ரெண்டு தான் பிடிச்சா நின்னுக்குவேன்.
எதா பிடிப்ப நீ?
அதத்த
நீ எப்போ எப்போண்டுதான் இருக்க.
கையம்மா என்னத்த?
மலையை பிடிச்சின்னு வச்சுக்க, நீ தாங்காது. மண்ணாங்கட்டியை மட்டும் புடி.
ஆ
இது மலை.
அம்மா
ஏம்மா குடிகார குடிகார பேசுற, யாரு குடிகார?
ம்
ஆமா குடிகாரன்னு
ஏ ஏன் அரைப்புடுக்கு
ஐயோ ஏய்
ஏ எந்த எந்த அரப்பிங்குதான் தீ அரப்பிங்கத்துக்கு ஆனா ஆ அதை நீ தான் தின்னு போட்டியே, ஒரு உடச்சு உடச்சு புடக்குன்னு உடச்சு போச்சு.
ஏ ஏடா இதென்ன கொடலா கொடலா?
ஆ சரி, இது வேணாம், என்னமோ சூம்பி போனது.
அத
இதுதான் யார் தெரியும் பழம் தெரியுமா? இந்த பெட்டிக்காரர் பழம். சரி, குடிகார குடிகார பேசுறியே, குடிச்சவனுக்கு மரியாதை படிச்சவனுக்கு மரியாதையாம்மா?
அவங்களுக்கு கொண்டு கொடுண்ணா.
தம்பி, படிச்சவனு தான் மரியாதை தம்பி.
எப்படி சொல்ற?
ஆ
நீ நீ படிச்சவனுக்கு தான் மரியாதைன்னு சொல்ற.
ஏய், படிச்சவங்களுக்கு தான் மரியாதை.
ஆ எப்படி சொல்ற?
இப்படி சொல்றாங்க.
ஆ ஆமா, இப்படி சொல்றாங்க. ஐயோ, என்னடா பிள்ளை அதுலயே சொல்லிக்கிற கொட்டை போயிருமுடோ. எப்படியா நான் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படி இருக்குது. நான் நாளைக்கு பைட்டு வச்சு கொண்டுடுது.
கண்ணு தெரியுதா?
ஆ ஆ
கண்ணு ரெண்டு தெரியுதா? இன்னும் கொட்டை கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு வாய் வழியா.
என்ன கொட்டை? நீ எப்ப மிதிச்சே கீழே வந்துருச்சு. என்னம்மா? சரி, நீ படிச்சவனுக்கு மரியாதைன்னு சொல்ற, நான் குடிச்சவனுக்கு தான் மரியாதைன்னு சொல்றேன்.
ஆமா, எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு ஆம்பளை குடிச்சுக்கிட்டே நான் நடு ரோட்ல வர்றேன், அங்கிருந்து புது லாரி வரும்.
ஒரு ஆம்பளை ஆ புது லாரி.
ஆமா, என்னைய பார்த்தோன்னா ரெண்டு பர்லாங்குக்கு அங்கிட்டே லாரி நிக்க, வண்டி டிரைவர் இறங்கி வருவாரு.
சரி, எதுக்கு வந்து?
தலைவரே வணக்கம், நேத்து தான் பாஞ்சு லட்சம் லோன் போட்டு வண்டி வாங்கியிருக்கேன், மீண்டும் மீண்டும் தலைவரே கடனாளி ஆக்கிறாத, இந்த எழுபது ரூபான்னு சொல்லிட்டு கையில கொடுப்பாரு.
எதுக்கு?
சாவறது சாவு, என் வண்டியில விழுந்து சாவாத, கட்டிங் போட்டு போன்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. யாருக்கு தலைவர் பட்ட அதை நீ போய் பாரு. டிரைவர் இறங்கி வர,
இப்ப படிச்ச பிள்ளை ஒரு பேக் வந்துட்டு நடந்து போகுது.
ஆ நீ போய் சொல்லுன்னு, நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு நான் சொல்ல தேவையில்லை, நடந்து போனாலே தெரியும் நான் குடிச்சிருக்கேன்னு.
அப்ப லாரிக்காரன் என்ன சொல்லுவேன்? அது இல்ல, இப்ப தெரியும் நீ குடிச்சதும் குடிக்காது.
ஆ
உன் தாய் பாலை கக்குற அளவுக்கு உன் பால் இப்ப எடுக்கும் பாரு.
ஆ என்னது?
என்ன சொல்ற?
ஆ
நான் டான்சரை சந்திச்சிருப்பேன்.
அப்புறம்
இந்த அம்பியாப்புல சந்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆயிருக்கும்.
ஆ சரி, இவ்வளவுக்கு பேசுறீல்ல, நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
ஆ அடடே, கூறுங்கள் பார்க்கலாம். தாங்கள் கூறுவதை நானும் என்னவென்று கேட்கணும்.
ஆஹா, அப்படி கேள்.
ஆஹா, உங்க பழத்தை எடுத்து உள்ள சொருகுவோம்.
ஏது இதவா அந்த பழம் செத்து போன பழம், என்ன பண்றது?
அரைப்பழத்தை. ஆ புண் அந்த பழம் என்ன போச்சு?
இப்ப நான் கேட்கற கேள்விக்கு பதில சொல்லுன்னு.
புண்டு போச்சு. அதுக்கு பேர் என்ன பழம்?
புண்டு போச்சு, என்ன பண்றது? புண்டு போச்சு.
அதுக்கு என்ன பழம்?
அதான் காய் பழந்த, புண்டு போன பழந்த, அதான் இங்கேயே இருக்கு பாத்துக்குங்க.
அதான் என்ன பழம்? புண்டு போனா. அதே
ஆ பிள்ளை பொம்பளை பிள்ளை. சரி, நான் கேட்கற பதில சொல்லுனேன். ஆனா அண்ணே, நான் கேட்கற கேள்வி கொச்சையா தெரியலாம், அதுல நல்ல அர்த்தம் இருக்குது. ஏமா இப்ப கே பதில சொல்லுமா. இப்ப வந்து விரிச்சதுல விடைச்சதை வச்சா விடிஞ்சு பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்குது, அது என்ன சொல்லு பாப்பா?
யாரும் சிரிக்காதீங்க, சிந்திக்கக்கூடிய விஷயம்.
ஆ
ஆனா விரிச்சதுல விடைச்சது வச்சுன்னா அந்த காலத்துல அடுப்பு, அதுல விரைச்சதுன்னா விரவு, விடிஞ்சு பார்த்தா சாம்பல்.
ஆ ஆ அப்படியா?
அத ஆ என்ன தருவீங்க?
சரியா சொல்லிட்டேன். இதை கூட விட்டு தள்ளுமா? ஆ இந்த பழம் தான் தருவே.
அதான் அறப்பழமா போச்சு. இது இருங்க இருங்க, நீங்க சொல்லிட்டீங்க, அடுத்து நான் சொல்லணும்ல.
ஆ ஆ
இந்த இடத்துல நாரதர் வள்ளி மாதிரி ஆயிடக்கூடாது.
ஆ சரி சரி.
ஆ பொட்டு மொச்ச பொட்டு பொட்டை கொட்டிட்டு பொட்டியை கொடு.
ஆ ஆ இது தெரியாது. ஐயோ ஐயோ, இதை நான் சொல்லுனேன்.
அசால்ட்டா சொல்லிடுவியா?
சொல்லுங்க.
அசால்ட்டா சொல்லுவியா?
பொட்டு மச்ச போட்டு பொட்டை போட்டு பொச்சு கொடு.
ஏ
ஏய், எது
ஆ ஏ பிள்ளைதான் சொன்ன சொல்ல சொல்ல சொன்ன நமக்கு வருது.
ஏ இன்னொரு கடகடன்னு சொல்லிட்டே,
இன்னொரு தாட்டி சொல்லு.
வேகமா சொல்லுனேன்.
வேகமா கடகடன்னு சொல்லிட்டே இரு.
ஏ பொட்டு மாட்டை போட்டு பொட்டை போட்டு பொச்சு கொடு, பொட்டு மாட்டை போட்டு பொட்டு. ஏ அண்ணா, இந்த அவ்வளோ உள்ள பவுடர் போடணுமில்ல, அதனால. அப்படியா சேமா, இந்த இடத்துல உள்ள பவுடர் போடணும்.
சரி வாடா போலாம், அவர் தான் பெரியவர, வாடா.
அது தூயத்தை மட்டும் பாட்டு போயிடலாம்.
அப்பா இது என்ன மூணு மணி நேரம் கிடைக்கிறதாப்பா? நீங்க தான் மனசு வைக்கணும்.
அவளை உள்ள பவுடர் போடணுமனே. ஆ சரி, இதெல்லாம் என்ன பண்றீங்க?
சரி வந்தமா போட மாட்டேனா? ஆடுனா ஆடுவேன்.
ஆடுவே. இதெல்லாம் என்ன பண்றீங்க?
மயிரை புடுங்குறேன் போடா.
ஆ ஆடு ஆடுவீங்க. பாடுனா பாடுங்க, ஓடுனா ஓடுவீங்க. கொண்ட வேலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட வேலை போட்டு அது எந்த கொண்ட போட்டாலும் உன்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், உன்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். கொஞ்சம் வயசுக்கு மாறி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல போடுறா. கொஞ்சம் வயசுக்கு மாறி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல. நீங்க நானும் ஒன்னா சேர்ந்து புள்ள ஓடி போவா ஊருக்குள்ள.